அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு நம்முடைய பாடப்பகுதியில் அமைந்திருக்கின்ற கவிஞர் சல்மா எழுதிய புழு அப்படிங்கிற கவிதையினுடைய கருத்துக்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கவிஞர் சல்மா பற்றின ஒரு சில ஆசிரியர் குறிப்பை நம்ம இப்போ இங்கே பார்க்கலாம். கவிஞர் சல்மா பத்தொம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திருச்சி மாவட்டம் துவாரக்குறிச்சியில் பிறந்தார். இயற்பெயர் ராசாத்தி என்கின்ற ரோக்கிய பேகம். நவீன கவிதை உலகில் முன்னணி பெண் படைப்பாளியான இவர் பல கவிதை நூல்களை எழுதி வருகிறார். தற்போது தீவிர அரசியல் செயல்பாட்டாளராகவும் செயல்படுகிறார். தமிழ்நாடு சமூக நலவாரிய தலைவராகவும் பணியாற்றி உள்ளார். இவரின் முதல் புதினம் இரண்டாம் ஜாமங்களின் கதை. இதன் ஆசிரியர் இதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு அமெரிக்காவின் ஸ்வீட் ஆன் கிளர்க் கல்லூரியின் பாலின கல்வி விருதினை பெற்று உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் தந்தை பெரியார் விருதினை பெற்றுள்ளார். இவர் ஒரு மாலையும் இன்னொரு மாலையும் என்ற கவிதை தொகுப்பையும் மனாமியங்கள் என்ற புதினத்தையும் எழுதியுள்ளார். இவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளன. நவீன தமிழ் கவிதை உலகில் முன்னணி படைப்பாளி, அரசியல் சமூக செயல்பாட்டாளர், எழுத்தாளர் என பன்முக ஆளுமை கொண்ட இவர் கவிஞர் சல்மாவின் பச்சை தேவதை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட புழு அப்படிங்கிற இந்த கவிதை தான் நமக்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த கவிதையினுடைய விழுமியம் நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய உடைய மனதை இந்த சமூகம் உணர்ந்து அதற்கேற்ப அவளினுடைய முக்கியத்துவத்தையும் உணர்ந்து அவளுக்கான அடிப்படை விஷயத்தையும் நாம் எடுத்து புரிய வைக்க வேண்டும், நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கிற ஆண்மகனும் பெண்ணினுடைய முக்கியத்துவத்தை உணர வேண்டும் என்பதை தான் இந்த கவிதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த கவிதையில் ஒவ்வொரு வரியிலும் அவர் எதை எதை இந்த சமூகத்துக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கிறது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். புழுவாக யாரை நினைக்கின்றனர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்களுக்கு செய்கின்ற கொடுமையை வைத்து தான் இந்த ஆண் சமுதாயத்தை புழு அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறார். திருமண வாழ்க்கையில் ஈடுபடும் பெண்களின் நிலையை பெண்களினுடைய நிலையை ஆராயும் பொழுது ஆணின் அதிகாரத்தின் கீழ் இயங்கக்கூடியனவாகவே அவள் கருதப்படுகிறாள். பெண்ணை அடிமைப்படுத்துவதே ஆண்களினுடைய போக்கு என்பதை கவிஞர் சல்மா தன்னுடைய கவிதை வரியில கடும் பசியுடன் நான் அருந்தவிருந்த உணவில் மிதந்து நெளிகிறது புழு, பசிய மிருதுவான உடலோடு நெளியும் அதனுடன் விரோதம் கொள்ள ஏதுமில்லை. அதாவது இந்த சமூகத்தில் ஆண்கள் செய்கின்ற சில கொடுமைகளுக்கும் அநியாயத்திற்கும் அந்த பெண் பொறுத்துதான் ஆக வேண்டும். அவனுடன் சண்டையோ விரோதமோ கொள்ள முடியாது என்பதை அந்த கவிதையில் அந்த கவிதை வரியில் சொல்லியிருக்கார். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா அவளுக்கான சகிப்புத்தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பெண் தனது எண்ணத்திற்கு முரணான வாழ்க்கை தனக்கு அமைந்தால், அதாவது விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கை அமைந்துவிட்டால் அந்த வாழ்க்கை கட்டாயம் அவள் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். இதுதான் இந்த சமூகம் பெண்களுக்கு கூறும் நியதி. அதனை பெண்களுக்கு வழி வழியாக இன்றும் சகித்துத்தான் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை இந்த சமூகம் கற்றும் கொடுக்கிறது, எடுத்தும் சொல்லுது. அந்த வரியை கவிஞர் தன்னுடைய அழகான கவிதை வரியில எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதனை அதாவது கொஞ்சம் அருவருப்பு தான் இந்த சமூகம் தனக்கு செய்கின்ற அந்த செயல்களை பார்த்தால் கொஞ்சம் அருவருப்பு தான். அதனை விலக்கி சாப்பிட பழகினாலும் தினமும் ஊர்ந்து வருகிறது என்னை நோக்கி அந்த சாதுவான தோற்றத்துடன். இன்று நான் அதை சகித்து கற்றுக்கொண்டேன். டெய்லியும் அதாவது தினமும் தனக்கு நடக்கின்ற கொடுமை ஒவ்வொரு நாளும் பொறுத்து பொறுத்து கொண்டு போன என்னுடைய மனநிலைக்கு இன்று அதை சகித்து க கற்றுக்கொள்ள நான் பழகி கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த புழு எப்படி அட்டை பூச்சியாக மாறி அவளை அச்சுறுத்துகிறது அப்படிங்கிற வரியில், பெண்களின் உழைப்பை உறிஞ்சும் அட்டை பூச்சிகளாகவே ஆண்கள் உள்ளனர். ஆணாதிக்கத்திலிருந்து பெண்களால் மீண்டு வர முடியவில்லை என்பதை நிதார்த்தமான உண்மை. இதனை அவளது எதிர்கால வாழ்க்கை அச்சம் கொள்வதா கொள்ளும் வகையில் காணப்படுகிறது என்பதை, அதையும் எப்படி பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதையும், தனக்கு இன்னும் இந்த சமூகம் எப்படியெல்லாம் அச்சுறுத்தி பயப்படுத்துகிறது அப்படிங்கிற கருத்தை தன்னுடைய கவிதையில், உணவை தனது உடலிலிருந்து உறிஞ்சியபடி என் குரல் வளையங்களை பற்றும் சாத்தியங்களுடன் என்னை இந்த சமூகம் அச்சுறுத்துகிறது அப்படின்னு சொல்லி சமூகத்தில் தனக்கு ஏற்படுற இன்னல்கள், இழிவுகள், சங்கடங்களை எல்லாம் எப்படி சகித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத புழு அப்படிங்கிற கவிதை வரிய மூலமாக கவிஞர் சல்மா சமுதாயத்தில் இருக்கிற ஆண் வர்க்கத்திற்கு சில உணர்வுகளை எடுத்து சொல்லி புரிய வைத்திருப்பது மிகவும் அழகான கவிதை வரிகள். நன்றி, வணக்கம்.